ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினைந்து, பதினாறு, பதினேழு. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச. பதம் பதினைந்து. வரம் வரைய ஏதத்தே வரதேசான் மகேஸ்வர யத் அனிந்தத் பிதாமே த்வாம் அவித்வாம்ஸ்தேஜ ஐஸ்வரம். பதம் பதினாறு. வித்த அமர்ஷ ஆசய சாக்ஷாத் சர்வலோக குரும் பிரபும் பிராத்ருஹேதி மிருஷா திருஷ்டிஸ் த்வத் பக்தே மயி ச அகவான். பதம் பதினேழு. தஸ்மாத் பிதா மே பூயேத துரந்தாத் துஷ்தராத் அகாத் பூதஸ்தே அபாங்க சம்ஸ்திருஷ்டஸ் ததா கிருபண வத்சல. Word by word meaning. Sri Prahlada உவாச்ச, பிரகலாதர் கூறினார். வரம் வரத்தை, வரையே நான் வேண்டுகிறேன், ஏதத் இந்த, தே தங்களிடமிருந்து, வரத இசாத் பிரம்மா சிவன் முதலான சிறந்த தேவர்களுக்கும் வரம் அளிக்கும் பரமபுருஷராகிய மகா ஈஸ்வர பரமபுருஷரே, யத் அந்த, அனிந்த நிந்தித்தார், பிதா தந்தை, மே என், துவாம் உங்களை, அவித்வான் அறிவில்லாமல், தேஜ பலத்தையும் ஐஸ்வர்யம் உயர்வையும் பற்றிய, வித்த அசுத்தமடைந்து, அமர்ஷ கோபத்தால், ஆசைய இதயத்தில், சாக்ஷாத் நேரடியாக, சர்வலோக குரும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பரமகுருவை, பிரபும் மேலான பிரபுவை, பிராத்ருஹா அவருடைய சகோதரனை கொன்றவர், இத்தி என்று, மிருஷா திருஷ்டி பொய்யான எண்ணத்தில் பொய்யான பொறாமை கொண்டு, துவத் பக்தே உங்களுடைய பக்தனிடம், மயி என்னிடம், ச மேலும், அகவான் பெரும் பாவ செயல்களை இழைத்த, தஸ்மாத் அதிலிருந்து, பிதா தந்தையை, மே என் பூயேத் பணிதமடைவாராக, துரந்தாத் மிகப்பெரிய, துஸ்தராத் கடப்பதற்கு கடினமான, அகாத் எல்லா பாவச் செயல்களிலிருந்தும், பூத புனிதமடைந்தார் என்ற போதிலும், தே உங்களுடைய அபாங்க பார்வையினாலேயே, சம்திருஷ்ட பார்க்கப்பட்டதால், ததா அப்போது, கிருபணவத்சல பௌதீகவாதிகளிடம் கருணை கொண்டவரே.
டிரான்ஸ்லேஷன். பிரகலாதர் கூறினார், பரமபுருஷ பகவானே, வீழ்ந்த ஆத்மாக்களிடம் தாங்கள் கருணை கொண்டவர் என்பதால் ஒரே ஒரு வரத்தை மட்டும் உங்களிடம் நான் கேட்கிறேன். என் தந்தை இறக்கும் தருவாயில் உங்களுடைய பார்வைப்பட்டு ஏற்கனவே புனிதமடைந்து விட்டார் என்பதை நான் அறிவேன். ஆனால் உங்களுடைய சிறப்புமிக்க சக்தியையும் உயர்வையும் அறியாத காரணத்தால் உங்களை தன் சகோதரனை கொன்றவர் என்ற தவறான எண்ணத்துடன் அவசியமில்லாமல் உங்களிடம் கோபம் கொண்டார். இவ்விதமாக எல்லா ஜீவராசிகளுக்கும் பரம குருவாகிய உங்களை அவர் நேரடியாக நிந்தித்து விட்டார். உங்களுடைய பக்தனான எனக்கு எதிராகவும் அவர் பெரும் பாவச் செயல்களை செய்துள்ளார். இந்த பாவச் செயல்களுக்காக அவரை நீங்கள் மன்னித்தருள வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இரண்யகசிபு பகவானின் பார்வை பட்டதாலும் பகவானுடைய மடியின் ஸ்பரிசத்தாலும் உடனே புனிதமடைந்தான். இருந்தாலும் பகவானுடைய காரணமற்ற கருணையால் தன் தந்தை புனிதப்படுத்தப்பட்டதை பகவானிடமிருந்தே பிரகலாதர் கேட்க விரும்பினார். பிரகலாதர் தன் தந்தையின் பொருட்டு இந்த பிரார்த்தனையை செய்தார். தன் தந்தை தன் தந்தையால் தனக்கு பல துன்பங்கள் விளைவிக்கப்பட்ட போதிலும் ஒரு வைஷ்ணவ மகன் என்ற முறையில் தன் தந்தையின் பாசத்தை அவரால் மறக்க முடியவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினைந்து, பதினாறு, பதினேழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.